உலகெங்கிலும் நாகரிகமற்ற சமூகத்தில் இந்த சுதந்திரம் சுதந்திரம் என்கிற சொல் வரலாற்றில் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் எல்லா உயிர்களுக்கும் சுதந்திரம் தேவைப்படுகிறது. ஒரு கூண்டில் அடைத்து கிடக்கிற கிளியை திறந்து விட்டால் அது பறக்கிற வேகத்தில் தெரியும் அதனுடைய சுதந்திர தாகம். கட்டிய கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டால் அது துள்ளி குதித்து ஓடுகிற வேகத்தில் தெரியும் அதனுடைய சுதந்திர வெறி. எல்லா உயிர்களுக்கும் சுதந்திரம். சுதந்திரம் என்ற சொல்லிற்கு அர்த்தம் தெரியாதவனுக்கு கூட சுதந்திரம் தேவைப்படுகிறது என்கிறார். பறவைகளுக்கு இறக்கை போல, மனித உடலுக்கு முதுகெலும்பு போல, வண்டிக்கு அச்சாணி போல சுதந்திரம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம். சுதந்திரம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது என்ற முழக்கத்தை வியட்நாம் விடுதலைக்கு போராடிய ஹோசிமின் முன்வைக்கிறார். இந்திய பெருநில
யாரா யாரடா காற்றோடு கலந்த மில்லர் எரிமலையின் வேரடா, காற்றோடு கலந்த மில்லர் எரிமலையின் வேர.